குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாசமகே. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நாம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை குரோதி ஆண்டு சித்திரை பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜனனி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் தலைவர், ஜனனி ஜோதிட வாட்ஸ்அப் குழு நிர்வாக இயக்குனர் அப்படின்னு நிறைய பொறுப்புகளை தன்னகத்தே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ஆராய்ச்சி ஜோதிடத்தை உயிர் மூச்சாக நினைக்கக்கூடிய உங்கள் ஜோதிடர் ஆஹ் நம்ம அஸ்ட்ரோ வெள்ளையன் ஐயா அவர்கள் நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டு நம்ம இந்த குரு பெயர்ச்சி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, அந்த மே ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மீனராசினியர்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடந்துக்கணும்ன்றத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சியானது, அதாவது இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இதுவரை இரண்டாம் இடத்திலிருந்து பொன் பொருள் சேர்க்கை, நல்ல வருமானம், சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து குரு பகவான் மிக சிறப்பான பலனை இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக வழங்கி வந்திருக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாவது மாதம் ஒன்னாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்ல போகிறது. அது சமயம் இந்த மூன்றாம் இடம் என்பது முடக்கு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்கு, இது முடக்குரு. அப்போ எந்த ஒரு செயலை செய்ய போனாலும் தடை, முடக்கி வச்சிருக்கும். அடுத்தது உங்க கூட்டாளிகள், நண்பர்கள், பெண்கள், இவங்க கிட்ட நீங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும். ரெண்டாவது, நம்பி யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க இறங்க வேண்டாம். ரெண்டாவது, ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதன் மூலியமாக சிக்கல்கள் வரும். ரெண்டாவது, நீங்க இந்த ஓராண்டு காலத்தில் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால தயவு செய்து உங்களுடைய அறிவுக்கு புத்திக்கும் எட்டிய வரை நீங்கள் நிதானமாக செயல்பட்டு இந்த ஓராண்டு காலத்தை கடக்க வேண்டும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து தடைகள் உண்டாகும், சிக்கல்களும் வரும். இது போன்ற குரு பெயர்ச்சி தான் இப்போ உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சகோதர ஒற்றுமை குறையும், நண்பர்களால் பகை ஏற்படும், பெண்களால் சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இது குரு பெயர்ச்சி மூன்றாம் இடத்தில் சென்றுள்ளதால் ஏற்படக்கூடிய பலன். இவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இவருடைய பார்வை விழும். அந்த வகையில நீங்க தாராளமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த ஓராண்டு காலத்தில் தாராளமாக செல்லலாம். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்யறதுனால இதுவரை தடைப்பட்டு கொண்டு வந்த திருமண அமைப்பு இந்த வருடம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த குருவுடைய பார்வை விழுகிறது. இந்த ஒன்பதாம் இடம் என்பது அனைத்து விதமான பாக்கியத்தையும் அள்ளி தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை விழும்போது மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும் அப்படின்ற மாதிரி நீங்க சுயமா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் உண்டு. ஆனா கூட சேர்ந்த கூட்டாளிகளையோ நண்பர்களையோ நம்பினால் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு சிறு ஏமாற்றங்கள் உண்டு என்பது இந்த மூன்றாம் இட குரு பெயர்ச்சியானது பலனாக கொடுக்கும். அடுத்து இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படின்றது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல விழுகிறது. இந்த பதினோராம் இடம் என்பது அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகளை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு செயலை நீங்க செய்ய ஆரம்பித்தாலும் கண்டிப்பா அதில் நீங்க நூறு சதவீதம் பலனை காண்பீர்கள். ஆனால் கூட்டாளிகள் வேண்டாம், கூட்டு தொழில் வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து வேண்டாம், பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். உங்களுடைய சுய சிந்தனைக்கு எட்டியவரை நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்கலாம். இது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும். பதினோராம் இடம் என்பது தன்னுடைய மூத்த சகோதரன் சகோதரிகளை சொல்லலாம். அவங்களோட உங்களுக்கு நல்லிணக்கம் ஏற்படும். ஆனால் இளைய சகோதரமாக இருந்தால் சிறு மன கஷ்டங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தாராளமாக இந்த ஓராண்டு காலத்தில் நீங்கள் நினைச்சதை சாதிச்சு காட்டலாம். ஆனால் கூட்டு வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம், நம்பி ஏமாறுவீர்கள் என்பது மீன ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலனாக உங்களுக்கு சொல்கிறேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்க, நன்றி. அதே போல இந்த மீனராசிக்காரங்க இப்போ மூணுல குரு வந்தாலும் கூட உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதால எதிர்பார்த்த திருமணம் இல்லை ஆகாதவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சேர்றது, அதே போல தந்தை வழி சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனை, தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை கிடைக்கும்.
நன்றி ஐயா.
அதே போல அனைத்து வகை லாபங்களையும் பெறலாம். இதெல்லாம் நீங்க பண்ணணும், கூட்டு தொழில் பண்ணக்கூடாது, கூட்டாளியை நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே உண்மையான விஷயம். நன்றி ஐயா. குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த மீனராசிக்கு வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.